என்ன gpmuthu தனியாக பெட்டில் படுத்து கிடக்கும், உனக்கு முணுமுணுங்குதா? பாம்பு மாதிரி நெளிகிற, தலாவணையை கட்டி பிடிக்கிற, அப்படிங்கிற இப்படிங்கிற, என்னப்பா நினப்படுத்துக்கிச்சா உனக்கு? என்னாச்சு? ஆ, என்னாச்சு? ஒன்றும் பண்ண முடியல, வேற மாதிரி இல்லை பண்ணுற நீ தனியாக. இரு வர்றேன், உன்னை வச்சுக்கிறேன், வரேன் இரு.
ஜம்ப் பண்ணுங்கண்ணா.
அப்படியே காலை பயங்கப்பா.
புடி. எப்படி நடக்குங்க? எப்படி
அப்படியே தவுண்டுட்டே வந்துருங்க.
அசால் நடக்காங்க போதே கொஞ்சம் நடந்து பார்த்தா பழகிறேனே.
இப்ப நாங்க வேகமா நடங்கப்பா, நடங்க நடங்க.
முன்னாடி குனிஞ்சு நடங்க.
இங்க வல இங்க வல, பிடிக்காமலே.
முன்னாடி குனிஞ்சு நடங்க. ஈஸியா இருக்கா?
இப்போ ஈஸியாக இருக்கு. எல்லாருமே இந்த நண்பங்கிட்ட வந்து எல்லாருமே என்ன நட்புங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஏன்னா எனக்கு வந்து என் நண்பனை பத்தி எனக்கு தெரியும்.
விலை மதிக்க முடியாத சொத்து.
விலை மதிக்க முடியாத சொத்துங்கிறது நட்புங்கிறது பாத்துங்க. ஏன்னா என் நண்பனை வச்சுட்டு எனக்கு தெரியும் பாத்துங்க. என் நண்பன் இன்னைக்கு அவன் செத்து இன்னைக்கு எனக்கு தெய்வமா நின்று என் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கான் எனக்கு. அதே மாதிரி எல்லாமே நண்பன்கிட்ட வந்து எதுவுமே வந்து நல்ல உண்மையை சொல்லுங்க. நண்பனுக்கு உங்க கஷ்ட நஷ்டத்தை நண்பன்கிட்ட பகிர்ந்துக்கிடுங்க. ஆனா என் ஃப்ரெண்டு வந்து லாஸ்ட் வரைக்கும் சாவச்சு கூட என்கிட்ட வந்து இந்த கஷ்டம் இந்த கஷ்டம் சொன்னா கூட நான் அவனுக்கு எத்தனை லட்சம் செய்வேனா, ஏன்னா நான் நல்லா இருக்கேன் இப்போ செய்வேன். ஆனா அவன் என்ன சொல்லாமையே போயிட்டான் பாத்துங்க. அவன் சொல்ல முடியாது, யாருக்கும் அவன் குணமே அப்படித்தான் பாத்துங்க. அதே எல்லாமே எல்லாருமே நண்பர்கிட்ட வந்து உங்க உங்க கஷ்டத்தை பகிருங்க. நீங்க நல்ல வாழ்க்கையில வந்து நிம்மதி கண்டிப்பா வரணும் நண்பர்களே. இல்லை நண்பர் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
Happy friendship day. Happy friendship day.
Right.
இல்லை, இந்த வெல்டிங் சூர்யா paper ID என்ன, இதை எனக்கு போட்டு விட்ட மாணிக்கு இன்னொரு 10 பேர்த்துக்கு போட்டு விட்டுருக்க. விளக்கமாறு பிய்ய போது. ஏண்டா நான் செத்து போயிட்டேனாக்கும்டா? ஆ, உண்மையிலேயே ஒரு நாளைக்கு சாக போகிறேன், நீயே இதை எடுத்து போட்டு விடு. அதுவும் போட்டுக்கேன் பாரு. சாதனையா சாதனா இலக்கியா இங்கிட்ட யாரு முன்னாள் கணவர் இப்போ திவ்யா கல்லேச்சி கணவர் அருண்குமார். ஆ பரவாயில்ல, நீ என்னென்னமோ போட்டு காலையில் 6 மணிக்கு இறந்து விட்டேனாக்கா இளவுக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு வந்துடுறா, போட்டு விட்டு அப்படியே சுடுகாட்டில் நீ அடக்கம் பண்ணி விட்டுருங்க. ஆ நாலா நேரத்து அப்படியே கறி கஞ்சி ஊற்றுவாங்க நம்ம வீட்டில், மாமி மச்சி நீங்கள் அப்படியே தின்னுட்டு போயிடுறா. வெல்டிங் சூர்யா ரொம்ப ஓவரு, இதெல்லாம் வந்து போடக்கூடாது. என்ன ரைட்டா? தேவையில்லாத விஷயத்தை போட்டுக்கிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க. அங்கிட்டு பூரா கேட்குறேன் பூரா என்ன அருன்னு இறப்பா இறந்துட்டியாம்ல அப்படின்னு ஃபோன் பண்ணி இறந்து எப்படா ஃபோன் அடிப்பியான்? நோலாய்ப்பழை சைங்கடா நாசமாக போகிறவிழா.